கோர்ட்டுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ஜட்ஜு முன்னாடியே குற்றவாளியை சுட்டு கொன்னுருக்காங்க இந்த லேடி. அப்படி என்ன நடந்தது? மே மாசம் 1980ல அண்ணா பேட்ச்மியர் அப்படின்ற ஒரு 7 வயசு பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணை கெடுத்து அந்த பொண்ணை கொலையும் பண்ணியிருக்கான். அந்த 7 வயசு சின்ன பொண்ணுன்னு பார்க்காமலே கொலை செஞ்சிருக்கான். போலீஸ்க்குலாம் இந்த பொண்ணோட அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்ணி அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு வந்து கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க. அந்த குற்றவாளி கூட நான் தான் இந்த பொண்ணு அந்த மாதிரி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம்லாம் ஒத்துக்கிட்டான். நான் அந்த மாதிரி விஷயம் தான் பண்ணேன், ஆனா அந்த பொண்ணு இறந்தது என் கையில இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி இவன் ஒத்துக்கிட்டான். அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இவன் தான் குற்றத்தை ஒத்துக்கிட்டான், எப்படி இருந்தாலும் தண்டிச்சு ஜெயிலுக்குள்ளதான் போக போறான் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டாலுமே அவங்க அம்மாக்கு என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இவனுக்கு ரொம்பவே தண்டனை கம்மியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ஒரு துப்பாக்கியை கோர்ட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து அந்த ஹியரிங் போயிட்டு இருக்க அந்த நாள்லயே 6 மார்ச் 1981 அப்ப துப்பாக்கி அவன் முன்னாடி காமிச்சு 7 தடவை டக்கு டக்குன்னு சுட்டிருக்காங்க. அதுல 6 புல்லட் அவன் மேல பட்டு அதே இடத்துல இறந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூட்டி போய் அரெஸ்ட் பண்ணி என்னன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சப்ப அந்த அம்மா இந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு 6 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. பெரிய அளவு தண்டனை கொடுக்கலனாலும் 6 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு அவங்க ரொம்ப நல்ல கைதியா நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக 3 வருஷத்துல ரிலீஸ் பண்ணாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.